வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னா இங்கே பாருங்கள், நாங்கள் ஆடி 18க்கு வந்து செடி நட்டிருக்கோம். செடினா அது விதை. ஏன்னா வந்து நம்ம ஆடி 18க்கு தான் வருஷம் வருஷம் நட்டோம்னாக்கா அது பொங்கலுக்கு வந்து கரெக்டாக காய் வரும். அதனால தான் வந்து ஆடி 18க்கு வைப்பாங்க. இங்கே பாருங்கள், நான் இங்கே வந்து அவர் செடி போட்டிருக்கேன். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இது ஏன் பழுப்பு இங்கே இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன்னாக்கா, கீழே வச்சாக்கா வந்து நாய் வந்து நான் உள்ளே இருக்கும்போது வந்து நாய் வந்து நோண்டிடுது. ஒரு 2-3 டைம் அந்த மாதிரி ஏமாந்துட்டேன். அதனால் இந்த டைம் என்ன பண்ணிட்டோம்னாக்கா பழுப்பு வச்சு அது உள்ளே விதை போட்டிருக்கோம். அது பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா பாதுகாப்பாகவும் இருக்குது. கொடியும் பாருங்களேன் எவ்வளோ அழகாக ஏறுதுங்க. அதே மாதிரி இது கொடி ஏறுறதுக்கு இது இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த அளவு இருக்கும்போதே கொடி வந்து இந்த கொம்பு இல்லை, இப்போ தான் நட்டிருக்காங்க. 2 நாள் ஆகுது. இது ஏன் நட்டிருக்காங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே மேலே வந்து வலை குத்துருக்கோம், கொடி போகிறதுக்கு வலை குத்துருக்கோம். இங்கே வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ இந்த கொடி வந்து ஸ்ட்ரெயிட்டாக போகிறதுக்கோசம் எடுத்த உடனே நம்ம வந்து கயிறோ அந்த மாதிரி கட்டினா போகாது. மரம் இது இந்த மாதிரி வந்து மரக்கட்டை ஓலை அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து இந்த செடிக்கு வந்து கை காமிச்சு விட்டோம்னா ஃபாஸ்ட்டாக போகும். அதனால தான் இங்கே பாருங்கள், இப்போது இது கிட்ட வரையும் போட்டிருக்காங்களே, எங்கள் வீட்டுக்காரர் கொம்பு நட்டிருக்காங்க. அப்படியே பாருங்கள், இங்கே ஏறிட்டு மீதி பத்தலைன்னா வேணால் இங்கே ஏறட்டும் அப்படின்ட்டு இங்கே வந்து இப்போ ஜாயின் பண்ணணும் நாங்கள் கொம்பு. இங்கே கொம்பில் போட்டோம்னா பந்தல் அதுவே பந்தல் ஆகிடும். காய் வந்து அப்போ நிறைய பிடிக்கும். நம்ம அது வந்து எவ்வளோ படர வைக்கிறோமோ அவ்வளோவும் காய் பிடிக்கும். அதனால் இங்கே பாருங்கள், மாங்காய் மரத்தில் ஒரு கொம்பும் கொய்யா மரத்தில் ஒரு கொம்பும் கொடுத்து இப்போ இழுத்து கட்டிடுவோம். அந்த மாதிரி கட்டும்போது வந்து நல்லா இது கொடி பிடிக்கும். இங்கே பாருங்கள், நாங்கள் இது மட்டும் போடலைங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறையும் போட்டிருக்கோம். அது வந்து இங்கே போடல, இங்கே வந்து இது ஒரு செடிக்கே இது போய் இடம் கரெக்டாக இருந்துச்சு. இன்னும் நாங்கள் நட்டுக்குது என்னென்ன செடி நட்டுருக்குன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறோம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது இங்கே வந்து நான் என்ன நட்டிருக்கேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது சொரக்காய் செடி இங்கே நட்டிருக்கோங்க. இது பாருங்கள், கீழே தான் பூச்சி அடிச்ச மாதிரி இருக்குது. மேலே வந்து பாருங்கள் எவ்வளோ நல்லா இலை வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அது மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாம்பல் தூவுனாக்கா அது சரியாக போயிடும். இப்போ பாருங்கள், அந்த கொடியோட முனை வருது. அது அந்த கொடி முனை வந்து நம்ம டச் பண்ணுறது அது ஏற்றத்துக்கோசம் கொம்பு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நட்டிருக்கோம். இது இங்கே பாருங்கள், இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரையும் கொடுப்போம். அப்படியே மேலே பார்த்தீங்களா வலை இருக்கும். அந்த வலை உள்ள மேலே தான் நம்ம ஏற்ற போகிறோம். போன வருஷம்லாம் நாங்கள் அதில் தான் ஏற்றிட்டு காய் நிறைய பறித்தோம். அங்கே பாருங்கள், இது வந்து பீர்க்கங்காய் செடி, புடலங்காய். அது வந்து சொரக்காய், இது புடலங்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதுவும் நல்லா கொடி வருது பாருங்கள், எவ்வளோ நல்லா. ஆனால் இதெல்லாம் விட இங்கே பாருங்கள், இதை வந்து செடியாக வரீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யார் யார் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. அந்த கொடி வருது இல்லைங்களா, அதை முனையை கிள்ளிடணும். கிள்ளிட்டோம்னா இது செடியாக வர நல்லா பட்டை பட்டையாக காய வைக்கும். இந்த கொடி அவரையோட செடி அவரை தான் நல்லா காய் வைக்கும், நல்லா டேஸ்ட்டும் இருக்கும். நான் அடிக்கடிக்கு இது வீட்டுக்கு போட்டுக்குவேன். ஏன்னா அவ்வளோ நல்லா கொத்து கொத்தாக காய் வரும். யார் யார் பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியல, அதனால் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். யாருன்னா நீங்கள் பார்க்குறீங்க இந்த வீடியோனா நீங்களும் நட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து இது பீர்க்கங்காய் செடி. இந்த இப்போ காமிச்ச மொத்த செடியோட இந்த செடி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது. சீக்கிரமாக கொடி பிடிச்சி மேலே ஏறுது. அதுக்கு அதனால் என்ன பண்ணியிருக்காங்க எங்கள் வீட்டுக்காரன்னு பாருங்கள், நல்லா 3 கொம்பு வச்சு கம்பி சுற்றி நல்லா விட்ருக்காங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அது சென்டரில் வந்து நல்லா சுற்றிக்கினே போகும், கொடி சுற்றிக்கினே போயிட்டு மேலே வந்து நம்ம வலை போட்டிருக்கோம்ல, அந்த வலையை போய் டச் பண்ணோம். அது அப்புறமா வந்து அது ஃபாஸ்ட்டாக அது படரும் அது ஃபுல்லாக. இது நாங்கள் போன வருஷம் போட்ட வலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இப்போ யூஸ் ஆகட்டும், நாங்கள் எடுக்க மாட்டோம். ஒரு வாட்டி போட்டோம்னா அப்படியே விட்ருவோம் நாங்கள். ஏன்னா நாங்கள் வருஷம் வருஷம் போட்டுன்னு இருக்கோம். யார் யாருக்கு தெரியும்னு தெரியாது. ஆடி 18க்கு வந்து விதை போடுவாங்க. அது எதனாலனாக்கா மழை சீசன் வந்து நிறைய இருக்கும். அதுக்கு அதே மாதிரியே வந்து பொங்கலுக்கெலாம் நம்மளுக்கு வந்து இந்த காய் கிடைக்கும். அதனால் நிறைய பேர் தெரிஞ்சவங்க கிராமத்துலலாம் வந்து ஆடி 18க்கு கண்டிப்பாக விதை போடுவாங்க. நான் வந்து இந்த வாட்டி பூசணி விதைலாம் போடல, எங்களுக்கு தேவையானது மட்டும் தான் போட்டிருக்கேன். பூசணி விதை வந்து நிறைய காய் வைக்கிது, வேஸ்ட் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு நான் அது போடலை. நான் போன டைம் நிறைய எடுத்து வேஸ்ட் பண்ணிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் திட்டினாங்க, அதுலேருந்து ஏன் காய் வச்சு வேஸ்ட் பண்ணணுன்னு போடல. பாருங்கள், நாங்கள் இந்த வருஷம் வச்சுருக்க செடி இவ்வளோ தான். இது எவ்வளோ இது வந்து நான் அடிக்கடி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோ வந்து. ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் நீங்களும் என்னை பார்த்துட்டு விதை போடலாம், இல்லை எனக்கு முன்னாடி நீங்கள் என்னை விட போட்டவங்களும் இருக்கலாம். அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் யாரெல்லாம் வந்து நீங்கள் போடணும்னு ஆசைப்பட்றீங்களோ மாடி மேலே கூட போடலாம். இது இடம் தான் வேணும்னுலாம் அவசியமே கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பாருங்கள், அப்படியே எங்கள் இடத்தெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் நாங்கள் வந்து உட்கார்ற இடம். மேலே வந்து புங்க மரம் இருக்குது. கீழே வந்து பசங்க வந்து யானை கட்டி விட்டோம்னா விளையாடின்னு இருப்பாங்க. நாங்கள் சைடில் உட்காந்துன்னு நாங்களும் ஏதாவது ஃப்ரீயாக இருக்கும்போது உட்காந்து கதை பேசுவோம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நல்லா சில்லுன்னு இருக்கும் எங்களுக்கு எப்பயுமே இங்கே கிளைமேட்டு. ஏன்னா புங்க மரம், அதனால் பாருங்கள். இப்போ என் தங்கச்சி உட்காந்து இருப்பா பாருங்கள், அதே மாதிரி தான் நாங்களும் உட்காந்துக்குவோம், ஊர் கதை பேசுவோம். எல்லோரும் எத்தனை பேர் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியாது, நாங்கள் பேசுவோம் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி. அதனால் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். எங்களுக்கு வந்து இப்படிதாங்க ஃப்ரெண்ட்ஸ் டைம் பாஸ் நல்லா ஆகும். நீங்களும் எங்கள் இப்போ யாரெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் விரும்புகிறீங்களோ எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வீடியோ நானும் போடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வீட்டை சுற்றி நான் என்னென்ன நடக்குதுன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்துக்கினே இருக்கும். அதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் என்றைக்கும் எங்களுக்கு வேணும். ஏதோ என்னால் முடிஞ்சது நான் வீட்டில் இருக்கிறதுக்கு சும்மா வீடியோ எடுத்து நான் போட்டுன்னு இருக்கேன். அதனால் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் என்னை பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச செடி நீங்கள் நடுங்க. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.